பேர் என்ன?
வேமுனி.
சரி, சாக்லேட் வாங்கியிருக்கீங்க. பர்த்டே கிடையாது, ஆனால் சாக்லேட் வாங்கியிருக்கிறீங்க. எதுக்காக வாங்கிட்டு வந்தீங்க?
எங்கள் அப்பா நாளைக்கு பசங்களுக்கு சாக்லேட் தரேன்.
நீ கேட்டியா? எல்லாம் கொடுக்கணும்னு கேட்டியா? புதுசாக ஃபஸ்ட் ஸ்டாண்ட் வந்திருக்கேன்னு சொல்லி எல்லாம் சாக்லேட் வாங்கி தரியா? ஏ, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்டா. ஆ, very good, super. எல்லாருக்கும் சாக்லேட் ஆசையாக வாங்கியிருக்கிறேன். ஆ, வெரி குட். கொடு கொடு கொடு. இந்த வருஷம்தான் சார் ஃபஸ்ட் ஸ்டாண்ட் வந்திருக்கிறாரு. ரொம்ப ஆர்வமாக அவங்க அப்பாட்ட சொல்லி நான் எங்கள் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு சாக்லேட் தரேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து ரொம்ப அழகாக ஷேர் பண்ணுறாரு. ஸோ கிறிஸ்டோஃபர், கிறிஸ்டோஃபர், நான் உனக்கு ஃப்ரெண்டு, சரியா? எனக்கு ஃப்ரெண்டாக இருப்பியா? ஹலோ சொல்லுங்கள்.
ஹலோ.
ஸ்கூல் பிடிச்சிருக்கா உங்களுக்கு? எவ்வளோ பிடிச்சிருக்கு?
சூப்பரா.
எவ்வளோ காட்டு காட்டு, எவ்வளோ பிடிச்சிருக்கு காட்டு.
அதோட சூப்பரா.
ஆ, அந்த ஸ்கூல் இந்த ஸ்கூல் சூப்பராக இருக்கா?
அதோட சூப்பரா.
Super super, very good, God bless you.
ரெண்டுமே சூப்பரா இது.
புரியல.
ரெண்டுமே சூப்பரா இது.
சூப்பராக இருக்குதா? நல்லா படிக்கணும், சரிங்களா? Christopher, welcome, thank you, bye.
சரி, பாய்.